இனிய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம ஒரு அருமையான தனி வீடு பார்க்க போகிறோம். lowbudget வீடு. வீடு வந்து நசியனூர் பள்ளிப்பாளையம், ஈரோட்டிலேருந்து சரியாக ஒரு 9.5 கிலோமீட்டர். நசியனூர் 8, அங்கேருந்து ஒரு 1.5 கிலோமீட்டர். 9.5 கிலோமீட்டரில் கோயம்புத்தூர் பைபாஸ் ஒட்டி நல்ல ஒரு தனி காம்பவுண்டு, 2 சென்ட்டில் lowbudget 30 லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை பேசலாம், குறைச்சி பேச வாய்ப்பு இருக்குதுங்க. லோனும் பண்ணிக்கலாம். லோன் நாம்ளே பண்ணி கொடுத்துட்றோம். உங்களுக்கு 2 சென்ட்டில் தனி வீடு கிடைக்கிறது ஈரோடு டவுன்லேருந்து ஒரு 10 கிலோமீட்டரில் கிடைக்கிறது ரொம்ப சிரமம். இன்றைக்கெல்லாம் வீடெல்லாம் 50 லட்சம், 60 லட்சம், 80 லட்சம்னு இன்றைக்கெல்லாம் ஓவர் ரேட்டாக இருக்குது. இது தனி வீடு, கோயம்புத்தூர் பைபாஸ் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நடந்தே வந்துடலாம். பாருங்கள், பைபாஸ்லேருந்து மிக மிக அருகாமையில் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இந்த வீடு இருக்குது. நல்ல காற்றோட்டமான இடம், அருமையான இடம், நல்லா இருக்குது வீடு. வீடு மணலில் கட்டின வீடுங்க. 4 வருஷம் ஆகுது. கிழக்கு பார்த்த மாதிரி சைட்டு, மணலில் கட்டின வீடு. வீடு வந்து நல்லா அருமையாக இருக்குது. ஒரு ஹால், ஒரு கிச்சன், ஒரு பெட்ரூம், சிங்கிள் BHK வீடு. வெளியில் ஒரு பாத்ரூம், ஒரு போர்ட்டிகோ எல்லாமே இருக்குது. தனியாக சர்வீஸு, போரு, வாட்ரு எல்லாமே அருமையாக பண்ணி வச்சுருக்குறாங்க. 30 லட்ச ரூபா சொல்கிறாங்க. குறைச்சி பேசுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒன்று ரெண்டு குறைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மிஸ் பண்ணாதீங்க, அருமையான வீடு. வீடு தனியாக வாங்கணும் லோ பட்ஜெட்டில் அப்படின்னு கனவாக நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த இடம் சூப்பரான இடம். மிஸ் பண்ணாமல் பாருங்கள். தேவைப்படுறவங்க டிஸ்பிளேல நம்பர் தரோம், கான்டாக்ட் பண்ணுங்கள். முதல் முறையாக நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி மறந்துடாமல் ஆல் கொடுத்து வச்சுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். ஈரோடு மாநகர மாவட்டம் சுற்றி உள்ள பகுதியில் 10 கிலோமீட்டர் வரைக்கும், 15 கிலோமீட்டர் வரைக்கும் தோட்டம் இல்லை இன்வெஸ்ட்மெண்ட் சைட்டு, வீடு, டவுன் பிளேஸில் வீடு போன்ற நிறைய போட்டுட்ருக்குறோம். பாருங்கள். தேவைப்படுறவங்க நம்மளை கான்டாக்ட் பண்ணி கேளுங்க. நாங்கள் உங்களுக்கு தகுந்த மாதிரி பார்த்து தரோம். நன்றி, வணக்கம்.